முதலில் கண்ணாடி என்றாலே முகம் பார்க்கும் கண்ணாடிதான் நமக்கு தெரியும். முகம் பார்க்கும் கண்ணாடியானது வீட்டில் எல்லோருக்கும் அடிக்கடி உடைவது கிடையாது. அப்படி அடிக்கடி உடையும் பொழுது அங்கு எதிர்மறை ஆற்றல்கள் பெருகியிருப்பதை நாம் உணர முடியும். பீரோ கண்ணாடி, முகம் பார்க்கும் கண்ணாடி போன்ற பாதரசம் தடவிய கண்ணாடிகள் உடையக்கூடாது. உடைந்தால் அதை முதலில் வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தி சுத்தம் செய்துவிட வேண்டும். இது எதிர்மறை ஆற்றல்களை பெருக்கக்கூடியது. நவநாகரிக உலகில் கண்ணாடி பல விதங்களில் நம்மிடம் விளையாடிக் கொண்டிருக்கின்றன. கையில் கட்டும் வாட்ச், கண்களில் அணியும் கண்ணாடி, கையில் வைத்திருக்கும் மொபைல் போன் முதற்கொண்டு நிறைய பொருட்கள் கண்ணாடிதான். இந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் கவனமாக இருந்தாலும் அடிக்கடி உடைந்தால் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சிலருக்கு மொபைல் போனில் இருக்கும் டெம்பர் கிளாஸ் கூட அடிக்கடி மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கும். புதிதாக மாற்றிய டெம்பர் கிளாஸ் உடனே உடைந்துவிடும். மொபைல் போன் கூட அடிக்கடி சிலருக்கு கை தவறி கீழே விழுந்து உடையும். உடைந்த நிலையிலேயே அதை பலரும் பயன்படுத்திக் கொண்டிருப்பார்கள். மொபைல் போன் மட்டுமல்ல, கைகளில் கட்டியிருக்கும் வாட்ஸ் கூட அப்படித்தான். கண்களில் அணியும் மூக்கு கண்ணாடியும் சில சமயங்களில் அடிக்கடி கீறல் விழுவதுண்டு அல்லது உடைந்து போவதும் உண்டு. இதுபோல தொடர்ந்து உங்களுக்கு அபசகுணமாக நடந்தால் அது எதிர்மறை ஆற்றல்களின் விளைவே ஆகும். வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடி பொருட்கள், கண்ணாடி டம்ளர்கள், கண்ணாடி ஜன்னல்கள், வாகன கண்ணாடிகள் கூட சில சமயங்களில் அடிக்கடி உடையும். குறிப்பாக புதிதாக மாற்றியவுடன் உடையும். கைகளில் அணிந்திருக்கும் கண்ணாடி வளையல் எல்லோருக்கும் உடையது. ஆனால் சில பெண்களுக்கு கண்ணாடி வளையல் அணிந்தாலே ஒரு வளையல் கூட கைகளில் தாங்காது உடைந்துவிடும். இதையும் கேளுங்கள். எப்போதாவது நிகழ்வதற்கு பெயர்தான் யதார்த்தம். அடிக்கடி ஒரு விஷயம் நமக்கு தவறாக நிகழும் பொழுது நம் மனம் நேர்மறையாக சிந்திக்கவில்லை என்பதை நமக்கு உணர்த்துவதாக சாஸ்திரங்கள் கூறுகிறது. உங்களிடம் நேர்மறை ஆற்றல் கிடையாது. நீங்கள் எப்பொழுதும் எதிர்மறை எண்ணங்களை கொண்டிருப்பதை குறிக்கும். இதற்கு ஒரு நல்ல எலுமிச்சை பழத்தை இரண்டாக வெட்டி மஞ்சள் தடவி குங்குமம் இட்டு தலைவாசலில் இரண்டு புறமும் வைத்துவிடுங்கள். பூஜை அறையில் விளக்கேற்றி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செய்து வர நல்ல பலன் கிடைக்கும். மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்கள், வக்ரபுத்திகள், சஞ்சலங்கள் அனைத்தும் தீர்ந்து உங்களை நல்வழிப்படுத்தும்.